ஆச்சு.
ஓர் இடை இருபத்தி ஓர் இடைக்கண்டத்தின் இரு முனைகளின் சுற்றளவுகள் பதினெட்டு மீட்டர் கமா பதினாறு மீட்டர் மற்றும் அதன் சாய்வுயரம் நான்கு மீட்டர் எனில் அதன் வளைபரப்பு காண்க.
குட். இடைக்கண்டம் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் அந்த படத்தை வரைஞ்சிடும். இடைக்கண்டம்னா எந்த வடிவம் சாமி? நமக்கு ப- நமக்கு பக்கத்துலேயே நமக்கு பழக்கமான ஒரு வடிவம், ஒரு பொருள் இருக்கா நம்மகிட்ட இடைக்கண்டத்துல?
பக் பக்கெட்.
பக்கெட். பக்கெட்டை கவுத்து வச்சுட்டேன். பக்கெட்டை கவுத்துட்டேன். நிமித்தி எங்கேயோ கவுத்து வச்சுக்குவா.
கவுத்து வச்சுக்கணும்.
கவுத்து வச்சாச்சு. பக்கெட்டை கவுத்தாச்சு. டம்ளரை கூட கவுத்து வச்சுக்கன்னு நினச்சிங்க. அது இடைக்கண்டம். இடைக்கண்டத்தின் இரு முனைகளின் சுற்றளவுகள் எந்த வடிவத்தில் இருக்குன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டு முனையோட சு- வடிவம் எந்த வடிவம்? வட்ட வடிவம். அப்போ சுற்றளவுன்னா வட்டத்தின் சுற்றளவு. இ- இதனுடைய ஆரமும் இது மையப்புள்ளி, இது ஆரம், இது மையப்புள்ளி ஆரம். இதனுடைய ஆரமும் இதனுடைய ஆரமும் ஒரே மாதிரி இருக்குமா? இருக்காது. அதனாலதான் எத்தனை சுற்றளவு கொடுத்துருக்காங்க? ரெண்டு சுற்றளவு. எதனுடைய ஆரம் பெருசு? இது பெருசா இது பெருசா? இது ரெண்டுமே இதுன்னு கேட்டதுனால இது பெருசு, கீழே இருக்கிறது பெருசு. ஆமா தானே? அப்ப கீழே இருக்கிற சுற்றளவு எது பெருசுன்னு பாருங்க. பதினெட்டு பண்ணுமா பதினாறு பண்ணுமா?
பதினெட்டு.
அப்போ இது வட்ட வடிவத்தில் இருக்கனால வட்ட வடிவத்தின் சுற்றளவு என்னது? வட்டத்தின் சுற்றளவு என்னது?
Two pi R.
ரெண்டா இருக்கிறதுனால இது பெரிய ஆறுன்னு போடுறேன். இது இது பெரிய ஆறு அதானே? இது பெரிய ஆர், அது அம்பேத்கர். ஓகே, இது டூ பை ஆர். அப்ப வட்டத்தின் சுற்றளவு இரு முனைகளின் சுற்றளவு கொடுத்துட்டாங்க. பெருசா இருக்குது டூ பை ஆர். இங்க போட்டுக்கலாம் சாமி? பதினெட்டு போட்டுக்கலாமா?
Yes miss.
இது ஈக்குவல் என்னன்னு போட போறோம்?
பதினாறு.
பதினாறு. எல்லாத்துக்கும் நடுவுல என்ன குறி?
இன்ட்டு.
பெருக்கலா இருக்கிற ரெண்டு தானே பக்கம் போச்சுன்னா அப்படியே கேன்சல் பண்ணி சொல்லுங்க. ஓ ரெண்டு
ரெண்டு ரெண்டு எட்டு. ஓர் ரெண்டு ரெண்டு ஒன்பது
ஆர்
ஆறு.
ஆர் மட்டும் தான் போட்டிருக்கோம். அப்ப எது காணாம போயிருக்கு? ரெண்டுத்துக்கு நடுவுல என்ன குறி?
பெருக்கல்.
பெருக்கலா இருக்கிற பை என்ன பக்கம் போச்சுன்னா வரும்.
வகுத்தலா.
ஏற்கனவே இங்க என்ன இருக்கு?
ஒன்பது.
அப்ப சொல்லுங்க.
ஒன்பது பை பை.
பை பையாரா?
Pi.
By. இங்க பாருங்க, this implies
This implies R equal
இது கேபிட்டல் ஆர் பெரிய ஆர், இது அம்பேத்கர். Okay, small r equal to இங்க என்ன இருக்கு? எட்டு. எது காணாம போயிருக்கு?
Pi.
அப்போ பெருக்கலா இருக்கிற பை அந்தாண்ட பக்கம் போச்சுன்னா இப்போ இப்போ எனக்கு பெரிய ஆறுனுடைய மதிப்பும் கிடைச்சிச்சு, சின்ன ஆறுனுடைய மதிப்பும் கிடைச்சிச்சு.
எட்டு பை.
இப்போ என்ன கேள்வி கேட்கறாங்கன்னா அதன் சாய் உயரம் கொடுத்துட்டாங்க. சாய் உயரத்துக்கு இதை எடுத்தது இங்கே எழுதிக்கலாம். Capital R equal to ஒன்பது by pi, small r equal to
Small r equal to எட்டு பை.
எட்டு பை ஃபைவ். அப்போ உங்களுக்கு குரூப் எக்ஸாம்லாம் போனீங்கன்னா இதை என்ன பண்ணிடணும்? பாதி ஆக்கணும். இதை என்ன பண்ணிடணும்? பாதி ஆக்கணும். பை போட்டு பை போட்டுனா தான் நமக்கு இது கிடைக்கும். சுற்றளவுனா படத்துல இருந்து நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். டூ மார்க் கொஸ்டின் எப்படி நீங்க ப்ராடா திங்க் பண்ணணும் அப்படின்றதுக்காக அந்த படத்தின் வழியா சொல்லித்தரேன். அடுத்தது அவங்க கேட்டுக்கிறது சாய் உயரம். ஆ ஸோ கொடுத்துருக்குறது சாய் உயரம்னு சொல்லுவோம்னா எல்லுன்னு சொல்லுவோம். எல் ஈக்குவல் டு நான் போட்டுக்கலாம் நான்கு. எல்லா அளவும் இதுவும் மீட்டர், இதுவும் மீட்டர், இதுவும் மீட்டர். அப்ப நம்ம இடைக்கண்டத்தின் வலைப்பரப்பு வலைப்பரப்பு எழுதும்போது சதுர மீட்டர்னு எழுதுனா சரியா போச்சு. அதன் வலைபரப்பு, எதனுடைய வலைப்பரப்பு?
இடைகண்ட
அப்போ ஃபார்முலா எழுத போறோம். இடைக்கண்டத்தின் வலைப்பரப்பு, இடைக்கண்டத்தின் ஃபுல்லா எழுதிக்கோங்க. ஈக்குவல் டு வளைஞ்சு போற பரப்பு தான் வலைப்பரப்பு. எந்த வடிவத்திலிருந்து வந்துச்சுன்னு யாராவது சொல்ல முடியுமா? இடைக்கண்டம் எந்த வடிவத்திலிருந்து கட் பண்ணி எடுக்கப்பட்டது?
கூம்பு.
கூம்பு. அப்ப கூம்பினுடைய வலைப்பரப்பு ஃபார்முலா என்னன்னா pi into R into L. Pi into
R into L.
இங்க ஆருக்கு பதிலா எத்தனை ஆர் இருக்குது? அப்ப ரெண்டாயிரம் என்ன பண்ணிக்கணும்? அப்ப இடைக்கண்டத்தின் வலைப்பரப்பு பை இன்ட்டு ஆர் இன்ட்டு எல்லுக்கு பதிலா கேபிட்டல் ஆரையும் ஸ்மால் ஆரையும் கூட்டிக்கணும். ரெண்டையும் கூட்டினா கண்டிப்பா என்ன பண்ணும்? Bracket. Pi into R into L சதுர கூம்புல இருந்து வெட்டி எடுக்கிறாங்க.
அலகுகள்.
அதனால கூம்பினுடைய வலைபரப்பு pi into R into L. ஆனா இடைக்கண்டத்துக்கு ரெண்டு ஆர் இருக்குது. அதனால கேபிட்டல் ஆரையும் ஸ்மால் ஆரையும் கூட்டிட்டு அப்புறம் என்ன பண்ணணும்? எல் கூட பெருக்கணும். ஈக்குவல் டு பைக்கு அப்படியே வச்சுக்கலாம். இன்ட்டு கேபிட்டல் ஆருடைய மதிப்பு என்னது?
ஒன்பது பை பை எட்டு பை எட்டு பை பை
பிளஸ் ஸ்மால் ஆ இன்ட்டு எல்லுடைய மதிப்பு நான்கு.
நாலு.
இப்ப பாருங்க, பிராக்கெட் தான் ஃபர்ஸ்ட் செய்யணும். ஒரு பின்ன எண் இன்னொரு பின்ன எண் நடுவுல கூட்டலோ கழித்தலோ வந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் எதை பார்க்கணும்? பகுதி.
பகுதிகளை.
பகுதிகள் ஒரே மாதிரி இருக்கா வேற மாதிரி இருக்கா?
ஒரே மாதிரி இருக்கு.
அப்ப ஒரே மாதிரி இருக்கு. இந்த- இந்த பை எப்படி போட்டுக்கிறேன் இன்ட்டு ஒரே மாதிரி தான். எத்தனை முறை பை வந்தாலும் அப்ப மேல ரெண்டுத்தையும் கூட்டணும்னா கூட்ட போறோம், கழிக்கிறனா ஒன்பது கூட எட்டு கூட்டினா எத்தனை?
ஒரே மாதிரி. கழிக்கிறோம்.
பதினேழு. இன்ட்டு இங்க என்ன இருக்கு?
நாலு.
நான்கு. எல்லாத்துக்கும் நடுவுல என்ன குறி? பெருக்கல்.
பெருக்கல்.
அப்போ ஒரு முழு எண், இது முழு எண்ணு சொல்ல முடியாது, ஒரு மாறி, இது மாறிலி, இது ஒரு பின்ன எண், இது ஒரு முழு எண். எல்லாத்துக்கும் நடுவுல பெருக்கல் குறி. அப்ப குறுக்கு குறுக்கு என்ன பண்ணலாம்? கேன்சல். இந்த பையன் இந்த பையன் என்ன ஆயிடுச்சு? பதினேழுக்கும் நாலுக்கு நடுவுல என்ன குறி?
பெருக்கல்.
ஏழு நான்கு இருபத்தி எட்டுக்கு ஒரு நாள் நாலு, நாலு ரெண்டு கூட்டினா ஆறு. சதுர அலகு எதில் தந்துக்கிறாங்க சாமி?
மீட்டர்.
அப்ப ஆன்சர் அறுபத்தி எட்டு சதுர அறுபத்தெட்டு.
சதுர மீட்டர்.